நீயே நினக்கு ஒளியாகு என்று நிமலர் உரைத்தும் நீதான் கேட்கிலாய் பேதை நெஞ்சே. நீயே உனக்கொளியாகு என்று நிமலர் உரைத்தும் கேட்கிலாய் பேதை நெஞ்சே. வீணே கலங்கி வியர்த்தர் மொழியெல்லாம் கேட்டு குழம்பி, வீணே கலங்கி வியர்த்தர் மொழியெல்லாம் கேட்டு குழம்பி, நீதான் வாழ்வை இழக்கின்றாய் வடிவும் பொலிவும் குலைகின்றாய் மடநெஞ்சே மடநெஞ்சே. நீயாய் விழித்தெழவோ நெஞ்சம் இலாதிருக்கின்றாய். இனி வீழ்வதுதான் உன் வழியோ. விரைந்தே விழித்தே எழுந்து நீ வருக புத்தம் சரணமென்றே. வீழ்வதோர் காலும் இல்லை வெற்றி நினதே எழுக நெஞ்சே.